அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு-தமிழ் பாடப்பகுதி, இயல் 1, செய்யுள் இளந்தமிழே, கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களது கவிதை. செம்பருதி மலை மேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம். செம்பருதி மலை மேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம். தம் கைகள் அதனைப் போல் சிவந்து நோக, தாமுழைக்கும் தொழிலாளர் வியர்வை எல்லாம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அவையெல்லாம் வியந்து பாட. எம்மருமை செந்தமிழே உன்னை அல்லால் ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிடாயே, ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிடாயே. செம்பருதி மலை மேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம். மூண்டு வரும் கவிதை வெறி குணவாயெங்கள் முத்தமிழே நீயுள்ளாய் முன்னம் ஓர் நாள். பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய், பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய், பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு, மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு, மெய் சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வா வா, மெய் சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வா வா. கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல, கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல, குளிர் பொதிகை தென் தமிழே சீறி வா வா, குளிர் பொதிகை தென் தமிழே சீறி வா வா. செம்பருதி மலை மேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம், செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம், செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம். நன்றி.